எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகியாக பழனிசாமி அந்த கட்சியில் பார்க்கப்படுவார். அந்த சமூகத்தினரிடையே அந்த கோபம் இன்னமும் போன பாடு இல்லை. அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் இன்னமும் வந்து பழனிசாமி ஐயா அவர்களை ஏத்துக்கல. அப்படி இருக்கும்போது அது ஒரு பெரிய பாதிப்பை கண்டிப்பா முக்குலத்தோர் சமூகத்துடைய தென் மாவட்டங்கள்ல கடுமையா அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம்.
இதுதான் பழனிசாமி ஐயாவுக்கு கடைசி தேர்தல். இந்த தேர்தல் வந்து அவர் தோல்வியுறும் பட்சத்துல அவருடைய கட்சி தலைமை உறுதியாக மாற்றப்படும். இது அவருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய கேள்வி. தன்னுடைய நிலையை மட்டும் உறுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும், தன்னுடைய மகனையும் தன்னுடைய சம்பந்தியும் பாதுகாத்துக்கிறதுக்காகவும், தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய இடி வழக்குகள்ல இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு மட்டுமே தான் ஒரு முயற்சி எடுத்திருக்காரே ஒழிய இந்த கூட்டணி இதெல்லாம் அவருக்கு தெரியாத விஷயம். இந்த தமிழ்நாட்டுக்கான தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலை, இந்த மண்ணினுடைய தன்மை, இதெல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியாது. பாரதிய ஜனதாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிமுக மீது இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நலம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் உருவாக்குகின்ற கூட்டணி கிட்டத்தட்ட 80-70% அதிமுகவில் ஊடுருவல் நடந்திருக்கிறது பாரதிய ஜனதானால.
ம். ஓ!
தேர்தல் வெற்றி தோல்வி உங்களுக்கு வந்து மக்களுடைய மனநிலையை பிரதிபலிச்சு. இந்த தேர்தல் தெளிவா காட்டிடும் பழனிசாமி ஐயாக்கு நீ தலைவன் பண்புக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு மக்கள் ஒரு முடிவெடுத்து அவருக்கு ஒரு தீர்ப்பை இந்த தேர்தலில் வழங்குவார்கள். அதன் மூலமா தான் அவரு புத்தி தெளிவாரு. ஆனா தெளிஞ்சிருக்கிற நேரத்துல அவரு கட்சிக்காரர்களை நம்பிக்கை இழந்திருப்பார்கள்.
etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய ராஜா தமிழ்மாறன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ அம்மையார் Sasikala அவர்கள் வரக்கூடிய 24ஆம் தேதி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பிறந்த நாள் அன்று ஒரு தனி இயக்கத்தை துவங்க போவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அவர் தங்களுடைய ஆதரவாளர்களோடு தொடர்ந்து அவர் ஆலோசனையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் நிச்சயமாக களம் இறங்க வேண்டும். அவர் தொகுதியை கூட தேர்வு செய்து விட்டார். நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் துரோகிகளுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்ற ஒரு வகையில் அவர் வந்து செயல்படுவார் என்று சூசகமாக பலரும் சொல்லக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடிகிறது. மேலும் பல பிரஸ் மீட்ல 2-3 தடவை வந்து திமுகவையும் அவங்க வந்து சொல்லிட்டாங்க. நான் இருக்கிறத திமுக மறந்தே போயிடுச்சா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய என்ட்ரி, அப்படி ஒருவேளை அவர் என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்னா என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அரசியல் என்று நீங்க ஒரு திமுக காரரையும் தாண்டி அரசியல் விமர்சகரா எப்படி பாக்குறீங்க?
AIADMK ஏற்கனவே வந்து குழப்ப மனநிலையில இருக்கு.
ம்.
அங்க வந்து பழனிசாமி ஐயாவுடைய தலைமையை அவங்க கட்சிக்காரர்களே ரசிக்கலை.
ம்.
TTV Dhinakaran உம் அவரும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னா அதுவும் ஏற்படலை. கட்டாயமா கூப்பிட்டு வச்சு ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க பாரதிய ஜனதா.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஒரு கூட்டணியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னா பழனிசாமி ஐயா கூப்பிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆனா இங்க அமித்ஷா அவர்கள் தான் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாரு. அவங்க தலைமை பாரதிய ஜனதா தான் கூப்பிட்டு வச்சு TTV Dhinakaran வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்குன்னு ஒரு பங்கீடு கொடுக்குறாங்க. அவங்க தான் கூப்பிட்டு ராமதாஸ் அன்புமணி அவர்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அவங்க தான் கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு இதுதான் எங்களுடைய கூட்டணி அப்படின்னு டிக்ளேர் பண்றாங்க. அப்ப Sasikala அம்மையாருடைய இம்பாக்ட் வந்து கண்டிப்பா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேலும் ஒரு குழப்பமாக தான் இருக்கும். அவங்க தொண்டர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் அவரை வலிமையை ஏற்றுக்கிட்டாங்க. முக்குலத்தோர் சமூகத்திடையே இன்னமும் வந்து ஒரு ஒரு வலிமையான ஒரு சக்தியாக Sasikala அம்மையார் அவர்கள் இருந்தார், இருக்கிறார், இருப்பார்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே
அந்த சமூக மத்தியில செல்வாக்கு இருக்கா அவங்களுக்கு இன்னும்?
அவருடைய ஆதரவாளர்கள்னு இருக்கத்தான் செய்யறாங்க. அது சமூகத்துல அவருக்கு ஒரு சிம்பத்தி இருக்கு அந்த அம்மாவுக்கு.
ஓ! ஓ! ஓரங்கட்டப்பட்டார்.
ஆமா, நீங்க வந்து வேலைக்காரின்னு வரைக்கும் சொல்லிட்டீங்களே, யாரு காலில் விழுந்து தவழ்ந்து
துரோகம் செய் ஆ. ம்.
ஒரு பெரிய நம்பிக்கையை உங்க மேல வச்சு உங்களை முதலமைச்சர் ஆக்குனதுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை பழனிசாமி ஐயா அவர்கள் செஞ்சது மட்டும் இல்லாம வீட்டு வேலைக்காரியெல்லாம் சொல்றதை கேட்கணுமான்னு சொல்லி பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம்.
ம்ஹ்ம். <laughs> ம்.
எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகியாக பழனிசாமி அந்த கட்சியில் பார்க்கப்படுவார். அந்த சமூகத்தினரிடையே அந்த கோபம் இன்னமும் போன பாடு இல்லை.
ஓ!
அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் இன்னமும் வந்து பழனிசாமி ஐயா அவர்களை ஏத்துக்கல. அப்படி இருக்கும்போது அது ஒரு பெரிய பாதிப்பை கண்டிப்பா முக்குலத்தோர் சமூகத்துடைய தென் மாவட்டங்கள்ல கடுமையா அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம். ஓ!
அந்த அம்மையார் அனுசரிச்சு போறது தான் அவருக்கு நல்லது. ஆனா அவர் அப்படி போவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம். ஆனா முக்குலத்தோர் சமூகம் தங்கள் சமூகத்தினுடைய ஒரு தலைவரை, தங்கள் சமூகத்தை சார்ந்தவரை இப்படிப்பட்ட ஒரு இழிவு பழி சொல்லி பேசிவிட்டார். யாரு அந்த அரியணையில ஏற்ற வச்சாங்களோ, அவங்களே இப்படி தூற்றி விட்டார். அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அந்த மக்கள் மத்தியில இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்ல, இல்லாம எப்படிங்க போகும்?
ம்.
இவரு கிட்டத்தட்ட வந்து இவரு வேலுமணி, தங்கமணி,
ம்.
பெல் பிரதர்ஸ் மட்டும் தான் வச்சுக்கிட்டாரு.
<laughs> ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர்கள்.
இல்ல இல்ல, அது தமிழ்ல சொன்னா அது வேலுமணி, தங்கமணி, இங்கிலீஷ்ல சொன்னா பெல் பிரதர்ஸ்.
அதுல வெல் ம். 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 ம்.
இவர் சமூக சார்ந்த ஆட்களை ஒரு கொங்கு கட்சி மாதிரிலாம் அதை மாத்திக்கிட்டார் அவரு.
ம். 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 ம்.
அதுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த வகையிலையாவது பெரிய முக்கியத்துவமான முக்கியமான துறைகளை எதையாவது மற்ற சமூகத்தினருக்கு ஒதுக்குனாரா? இல்லையே.
ம்.
இங்க வந்து செங்கோட்டையனும் அந்த வகையில தான் வச்சுக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் கட்சி ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்ட மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. அது தப்பு இல்லை.
இன்னைக்கு தலைவர், கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் எல்லாருக்கிட்டையும் பொறுப்புகளை பிரித்து கொடுத்து எல்லா சமூகத்துக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்து இன்னைக்கு உயர்கல்வித்துறைக்கு அண்ணன் கோவி செழியன் அண்ணனை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கி அந்த வகையில வந்து எந்த விதத்துலையும் ரெப்ரசன்டேஷன் குறை இல்லாம கல்வியில் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக உயர்கல்வித்துறையில அண்ணனை நிக்க வச்சு அண்ணன் PhD பண்ணியிருக்காங்க, டாக்டரேட் பண்ணியிருக்காங்க. அவரை அந்த இடத்துல நீங்க பாருங்கன்னு நம்பிக்கையா கொடுக்குறாருல்ல, அப்படி கொடுத்து பார்க்கணும்ல.
ம். ம்ஹ்ம்.
இவர் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்காரான்னு கேட்கிறேன்.
ம்.
அந்த கெப்பாசிட்டி அவருக்கு வராது.
ம்.
அதாவது அந்த கேலிபர்ல அவர் இல்லை. அதனாலதான் அவர் லீடர்ஷிப் மெட்டீரியலாவே கன்சிடர் பண்ண முடியறது இல்லை.
ம். ஆனா இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நினைவுக்கு வருது. விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் மாநிலத்தினோட முதல்வராக ஒரு தலித் வர இயலாது. ஒரு ஸ்டேட் பேரியரா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர் கூறியிருந்தார்.
இல்ல அது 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 தமிழ்நா
ஆனால் திமுக மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்கும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் வந்து
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பான்மை சமூகங்களுக்கு எல்லாத்துக்குமே நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ அவரு ஆனதுனால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு கவுண்டர் சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேஷனாக வருது அப்படின்லாம் நீங்க வைக்கிறீங்க. ஆனால் தமிழ்நாடு அப்படி சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில் இருக்காத மாநிலம்.
ம்ஹ்ம்.
தமிழால் இணைக்கப்படுகிறோம். அந்த தமிழ் மொழி தான் எல்லாத்துக்கும் வந்து தேவை.
ம்.
ரெப்ரசன்டேஷன் கொடுக்காத இடங்கள்ல நீங்க அப்படி வாதத்தை வைக்கலாம். இல்லை பழனிசாமியை அவருடைய டாமினேஷன் இப்படி வச்சிருந்தாருங்கிறதுனால அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். நம்மளோட முதலமைச்சர் வந்து அந்த மாதிரி வகைராக்குள்ள வரவே மாட்டார். ஏன்னா அவங்களே ஒரு சிறுபான்மை, அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு ஆதிக்க மனநிலை கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்ல. எல்லோருக்கும் பங்குகளை உரிமைகளை பிரித்து எல்லா சமூகத்துக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் உள்ள ஒரு முதலமைச்சராக தான் இருந்துகிட்டு இருக்காங்கிறது அவருடைய செயல்பாடுகளில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் பழனிசாமி ஐயாட்ட அப்படி இல்லை.
ம்ஹ்ம்.
அதான் difference between the leadership quality.
ம். ம். ம்.
அந்த எண்ணம் எங்கே மேலோங்கும்?
ம்.
ஒதுக்கப்பட்டீங்கன்னா அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் வந்து நசுக்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அப்படிலாம் வருவீங்க. தான் எல்லாருக்கும் கொடுக்குறோம். கொடுக்கின்ற பொழுது அப்படி ஒரு பேச்சே எழாதுன்னு சொல்ல வரேன்.
ம்.
அப்போ அது தேவைப்படாது, அவ்வளோதான். என்ன எங்களுடைய பார்வையில் எல்லாருக்கும் டியூ ரெப்ரசன்டேஷன் is there. சொல்லுங்க.
இப்போ EPS அவர்களுக்கு இப்ப எதிர்க்கட்சி திமுக இருக்கு. அதையும் தாண்டி அவர் உள்ளுக்குள்ளேயே அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களிடையே இந்த தேர்தலை பொறுத்தமட்டில் அதிலிருந்து அவர் மீண்டு வருவதே ஒரு பெரும் போராக இருக்க போகிறதா? அப்படிதான் இந்த தேர்தல் அமைய போகிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப அம்மையார் Sasikala இப்போ தனி கட்சி ஆரம்பிச்சு இப்ப அவங்க கேண்டிடேட் போட்டாங்கன்னா நிச்சயமா அதிமுகவோட வாக்கு வங்கி சிதறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. TTV Dhinakaran அவர்கள் பொருந்தா கூட்டணியாக அமைந்து விட்டார். நேற்று வரை தூக்குல தொங்குவேன் அப்படின்னு சொன்னவர் திடீர்னு கூட்டணி வச்சதுனால இப்ப அந்த கூட்டணி ஜெல்லாகுமாங்கிற ஒரு காம்பினேஷன் ஒரு கேள்விக்குறி. ஓ பன்னீர்செல்வம் என்ன முடிவெடுப்பார் என்று தெரியவில்லை. இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் தலைமை இந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வது இதுவே பெரும் பாடாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா இதுதான் பழனிசாமி ஐயாவுக்கு கடைசி தேர்தல்.
ஓ, அந்த அளவுக்கு சொல்றீங்களா சார்? கடைசி தேர்தல்.
இந்த தேர்தல் வந்து அவர் தோல்வியுறும் பட்சத்துல அவருடைய கட்சி தலைமை உறுதியாக மாற்றப்படும்.
ஓ!
இது அவருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்றேன், AIADMK காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னா அவருடைய தலைமை இந்த கட்சிக்காரர்கள் ஏற்காத மனநிலை வருகிறது.
ம்ஹ்ம்.
அப்ப அவரால் வெற்றி கொடுக்க முடியலன்னு சொல்லி சொன்னா வேற ஆல்டர்னேட்டிவ் லீடர் வந்து அதுல எமர்ஜ் ஆவாங்க. அது காலம் தான் முடிவு பண்ணும். ஏன்னா தேர்தல் வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய சூழலே அவருக்கு வருமாங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இந்த சட்டமன்ற தேர்தல்ல.
சும்மா சொல்லிக்கலாம், உறுதியா நிறைய பிரச்சனைகள் அவர் சந்திப்பார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதற்கு காரணம் அவருடைய கடந்த கால அணுகுமுறை.
ம்.
ஒரு கூட்டணி உருவாக்கணும்னு சொல்லி சொன்னா குறைந்தபட்சம் ஒரு 3-4 ஆண்டுகள் தொடர்ச்சியா வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பயணம் இருந்திருக்கணும். சுமூகமான உறவுகளை ஏற்படுத்தி இருக்கணும். கட்சிக்காரர்கள்ட்டையும் கூட்டணி கட்சிக்காரர்கள்ட்டையும் நம்பிக்கையை விதைச்சிருக்கணும். அவர்களுக்கு பாத்திரமானவர்களாக அந்த தலைமை இருந்திருந்திருக்கணும். அப்படிப்பட்ட எந்த ஒரு கொள்கையுமே இல்லாமல் பழனிசாமி அவர்கள் கடைசியாக வந்து நான் பணம் கொடுத்துருவேன், எல்லாம் நில்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலையை மட்டும் உறுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் தன்னுடைய மகனையும் தன்னுடைய சம்பந்தியும் பாதுகாத்துக்கிறதுக்காகவும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய இடி வழக்குகள்ல இருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு மட்டுமே தான் ஒரு முயற்சி எடுத்திருக்காரே ஒழிய இந்த கூட்டணி இதெல்லாம் அவருக்கு தெரியாத விஷயம். இந்த தமிழ்நாட்டுக்கான தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலை, இந்த மண்ணினுடைய தன்மை, இதெல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியாது. அதுலதான் அவருக்கு பிரச்சனையே. இப்ப அதெல்லாம் புரிஞ்சிருந்த ஒரு லீடர்ஷிப் தான் தமிழ்நாடை ரன் பண்ண முடியும். கடந்த காலங்களில் நீங்க அண்ணா எப்படி ஒருங்கிணைச்சாரு, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி ஒருங்கிணைச்சாங்க, நாட்டினுடைய நலன் பேசி தான் ஒருங்கிணைச்சாங்க. தமிழர்களுடைய வாழ்வியல் மேம்படணுங்கிறதுக்காக தான் அவங்க எல்லாம் ஒண்ணு கூடுனாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது எதற்காகனா இந்த மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்காகத்தான் அவங்க வரணும்னு நினைச்சாங்க. சாமானியர்கள் எல்லாம் ஆளணும்னு ஆட்சிக்கு வரணும், ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சு இந்தியாவுக்கே ஒரு பெரிய உதாரணமா இருந்தது தமிழ்நாடு தான். சாதாரண இளைஞர்கள் தானே அவங்க, மாணவர்கள் தானே. அண்ணாமலை யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தானே பேராசிரியர் அன்பழகன் ஆகட்டும், நாவலர் நெடுஞ்செழியன் ஆகட்டும். மிக குறைவா கல்லூரிகளுக்கு ஸ்கூலுக்கு போனவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆனால் தமிழ்ல முத்தமிழறிஞர்னு போற்றுகின்ற அளவுக்கு இலக்கியங்கள் எல்லாத்தையும் நமக்கு எளிமைப்படுத்தி கொடுத்தவர். எவ்வளவோ ரிஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சைலண்டா சட்டபூர்வமா பண்ணி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி ஆளுவது எதற்காக வரணும்னா, ஆட்சிக்கு எதற்காக வரணும்னா, இந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பேசுனா மட்டும்தான் இங்க மக்கள் ஒத்துக்குவாங்க.
ம்.
இங்க நான் யாரு கூட கூட்டணி வச்சுக்குவேன், என் இஷ்டம் என் கட்சி அப்படின்னு போச்சுன்னா அதுக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறதே கிடையாது.
ம்.
உங்க கட்சிக்காரன் உங்களுக்கு கூடவே இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் பேர் கூட சுத்துவான். தேர்தல் வெற்றி பெறுமானா அது வெற்றி பெறாது. ஏன்னா இந்த மனப்பான்மை, இந்த போக்கு, இதுதான் 10 தோல்வி பழனிசாமியா நிறுத்துது.
பேசும்போது ஆரம்பத்துல ஒரு விஷயம் கோடிட்டு காமிச்சீங்க. அதிமுக இருக்கணும் தமிழ்நாட்டுல அப்படின்ற மாரி. மாண்புமிகு முதலமைச்சரும், துணை முதல்வரும் இப்படிதான் சொல்றாங்க. வீக்கா இருக்கு. பட் ஆனா அவங்க தான் வந்து பிரதான அப்போசிஷன் அப்படின்றத நிலைநிறுத்துறாங்க. இதுல இருந்து என்ன கேள்வி எனக்கு எழும்ப தோணுது அப்படின்னா, நேற்று தினம் முதலமைச்சர் அவர்கள் பூத் கமிட்டியினுடைய அந்த மாநாட்டுல பேசும்பொழுது, நம்ம ஆட்சி வந்தா மட்டும்தான் இந்த உரிமைகள்லாம் வந்து பாதுகாக்கப்படும். வேற யாரும் ஆட்சி வந்தாலும் கூட, எந்த XY அதிமுகன்னு சொல்லல, எந்த XY ஆட்சி வந்தாலுமே பிஜேபியோட ஆட்சியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
என்ன காரணம்னா,
அப்போ அப்படி AIADMK ஆட்சிக்கு இங்க வந்தாலும் பிஜேபி தான் செயல்பட போகுது. இங்க வந்து அங்க மாநில உரிமையை அடகு வச்சிருவாங்க.
பழனிசாமி அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத தன்மையும், பழனிசாமி அவர்கள் முழுமையா விலை போயிட்டாரு, அவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய கைக்கூலியாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டதுனால இந்த பிரச்சனை.
ம். ம். ம்.
இதே பழனிசாமி அவர்கள் எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதாவோட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்னப்ப அவ்வளவு பெரிய ஆரவாரம், பட்டாசு வெடிச்சு அதிமுக காரன் கொண்டாடினான். எஸ்டிபிஐ கூட்டத்துல அவர் அறிவிக்கிறாரு, பெரிய தப்பை பண்ணிட்டோம் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி. அப்போ ஒரு டால் லீடர் அவர் எமர்ஜ் ஆகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அது வந்து பப்ளிக்ல இமேஜ்ல பரவாயில்ல, தமிழ்நாட்டு நலனுக்காக பேசுறாரு, பாரதிய ஜனதானாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே ஏற்பட்டுச்சு, அதை தவிர்த்து அவர் வந்து தனியா முடிவு எடுக்கிறாருங்கிறப்ப மக்கள்கிட்ட அவன் கட்சிக்காரன்ட்ட ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அதை விட்டுட்டு இவர் கூட்டணின்னு எப்ப போனாரோ அந்த நம்பிக்கை போயிடுச்சு. அப்ப இவர் தலைமையிலான கூட்டணி இருக்கிற வரைக்கும், பாரதிய ஜனதாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிமுக மீது இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நலன் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை.
ம். ஓ!
அவர்கள் உருவாக்குகின்ற கூட்டணி கிட்டத்தட்ட 80-70% அதிமுகவில் ஊடுருவல் நடந்திருக்கிறது பாரதிய ஜனதானால.
ம். ஓ!
அதை நம்ம வந்து கடந்த கூட்டத்திலேயே நம்முடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்துல பழனிசாமி ஐயா போட்டோ மட்டும்தான் இருந்துச்சு. அதிமுகவினுடைய எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குன எம்ஜிஆர் அவர்கள் படம் இல்லை. எம்ஜிஆர் யாரை தலைவராக ஏத்துக்கிட்டாரோ, யாருனுடைய கொள்கைகளை ஊர் முழுக்க கொண்டு போய் சேர்த்தணுங்கிறத கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னாரோ அண்ணாவினுடைய படம் இல்லை. எம்ஜிஆர் வழியில வந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரினுடைய படம் இல்லை. கூட்டணி கட்சிகள்ல இருந்தவர்களுடைய படங்கள் எதுவுமே இல்லை. அப்ப அது என்ன ஆகுது?
இப்போ எதிர்க்கட்சியாக வருவதற்கு கூட அதிமுக சந்தேகத்திற்குரிய இடத்துல இருக்கு அப்படின்னா.
அதனாலதான் நான் கான்பிடண்டா சொல்றோம், 200க்கு மேல வெற்றி பெறும்னா இதே மாதிரியான துரோக மனநிலையை அவங்க வச்சிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக ஒதுக்குவார்கள்.
ம். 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 இல்ல சார். அது ஓகே, எனக்கு புரியுது.
ஒருவேளை இப்ப அதிமுக மேலும் தேய்வடைந்து மேலும் பலவீனம் அடையுது அப்படிங்கிற பட்சத்துல வந்து அது பிஜேபிக்கு தானே அப்ப தமிழ்நாட்டுல இடம் கொடுக்குது. அப்ப பிஜேபி வளர்ந்துருச்சுன்னா அது திமுகவுக்கு நல்லதா?
அது அதிமுக நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
தமிழக மக்கள் நல்லதா?
அதிமுக தொண்டர்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம். அதுதான் நான் சொன்னேன், இது கடைசி தேர்தலா இருக்கும். ஒருவேளை அதிமுக புத்திசாலி இளைஞர்கள், புத்திசாலி தலைவர்கள் அல்லது தமிழ்நாட்டினுடைய நலனை பற்றி சிந்திக்கின்ற தலைவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த தலைமையை வேற யாராவது எடுத்து நடத்தினா அது தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை போல்டா எதிர்த்த ஒரே லேடி வந்து அன்னைக்கு பொறுத்த வரைக்கும், என்ன பொறுத்த வரைக்கும் Sasikala அம்மையார்.
ஓ!
பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னாங்க, ஒத்துக்க மாட்டோம்னாங்க. அதுக்கு தான் அந்த அம்மா பிடிச்சி சொல்ல வச்சாங்க. இல்லைன்னா சும்மா கிடந்த கேஸ் எதுக்கு தூசு தட்டி எழுப்பி உள்ள அமிச்சாங்க.
ஆமா, கரெக்டா இந்த ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில வந்து அந்த இடையில ம்.
அப்ப ட்ரையல் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? செட்டிங் தான்.
ம்ஹ்ம்.
அப்ப அது அவங்களுக்கு பிடிக்கல. அப்ப பாரதிய ஜனதாவுடைய சூழ்ச்சிகளுக்கு பலியானதுதான் அதிமுக.
ஓகே.
அந்த சூழ்ச்சிக்கு பலியாகிறது தான் அந்த சூழ்ச்சி. அந்த 3.5 ஆண்டு காலம் அந்த அம்மையார் உள்ள அமைச்சிட்டு தான் தமிழ்நாட்டில் தன்னுடைய ஊடுருவல்களை பாரதிய ஜனதா செஞ்சுச்சு. கல்லூரிகள்ல, பல்கலைக்கழகங்கள்ல நீங்க நீட்டை புகுத்துனதுல இருந்து எல்லா விதமான தமிழ்நாட்டினுடைய சீரழிவு வேலைகளை எல்லாத்தையுமே வந்து பழனிசாமி ஐயா பீரியட்ல தானே பண்ணாங்க.
ஓகே.
அப்ப அதை தானே எதிர்க்கிறாங்க மக்கள்.
ம்.
அதை பிடிக்காதனால தானே பழனிசாமி ஐயா வீட்டுக்கு அனுப்புறாங்க. தொடர்ந்து அவர் அவங்களோட பயணிக்கிறதுனால தான் தொடர்ந்து ஒதுக்கிட்டே வர்றாங்க.
ம்.
தேர்தல் வெற்றி தோல்வி உங்களுக்கு வந்து மக்களுடைய மனநிலையை பிரதிபலிச்சிடும். இந்த தேர்தல் தெளிவாக காட்டிடும் பழனிசாமி ஐயாக்கு நீ தலைவன் பண்புக்கு லாய்க்கில்லை அப்படின்னு மக்கள் ஒரு முடிவெடுத்து அவருக்கு ஒரு தீர்ப்பை இந்த தேர்தலில் வழங்குவார்கள். அதன் மூலமாக தான் அவரு புத்தி தெளிவாரு. ஆனா தெளிஞ்சிருக்கிற நேரத்துல அவரு கட்சிக்காரர்களை நம்பிக்கை இழந்திருப்பார்கள். அப்ப வேற ஏதாவது ஒரு தலைமை அந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணுமா அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மினிமம் ஸ்கோப் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஏற்கனவே பிரிந்தவர்கள் பக்கம் அவர்கள் ஒரு பக்கம் EPS பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு செயல்படுதல். Sasikala அம்மையார், மற்றொரு OPS இன்னும் நிலைப்பாடு எடுக்காம இருக்காரு. அவரும் EPS பலவீனப்படுத்துவது நோக்கமாக தான் இந்த தேர்தலில் முடிவெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதையும் தாண்டி குறைந்தபட்சமாக இருப்பாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள், இந்த 10.5 விவகாரம். இப்போ ராமதாஸ் ஐயாவும் இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியில் தான் இடம்பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அவர் தவெகவோ அல்லது திமுகவோ ஏதேனும் ஒரு அணியில் அவர் இடம்பெற்று அந்த இடத்துல அவரும் வந்து கேண்டிடேட் போடும்போது அதையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அதிமுகவிற்கு ஏற்படுத்தும், மேலும் இன்னும் பலவீனப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் சொல்லப்படுது.
அதான் சொல்றேனே, தலைமை பண்புனா அரவணைக்கிற பண்பு இருக்கணும். எல்லாரையும் உட்கார வச்சு பேசி அவங்களுடைய கோபதாபங்களை கேட்டு விட்டு கொடுக்காம அவங்க மீது உண்மையான அக்கறையோடு செயல்படுகின்றது தான் கூட்டணிக்கான அடிப்படை தலைமை பண்பு.
ம்.
அப்படிதான் நம்ம கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் எங்களுக்கு பாடம் சொல்லி தந்திருக்காங்க. எவ்வளவு நெருடல்கள் இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அவர்களை பொறுத்து நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம குடும்பம் மாதிரி நம்ம வந்து கட்டி காப்போம்.
ம்.
உள்ள 1008 நமக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், ஆனால் வெளியே பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எக்காரணம் ஒன்று விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லி தந்த பாடம்.
அப்படிதான் அவங்களும் இருக்கணும். அது அவர்கிட்ட இல்லையே. சொந்த கட்சியவே நாளா உடையும் போது கூட அவர் கவலைப்படலையே. நீங்க மற்ற கட்சி உடையிறது இல்ல கூட்டணி விட்டு வெளியே போறதுங்கிறது அப்புறம், தான் கட்சி பலவீனாங்கிறதே அவருக்கு தெரியலையே.
ம்.
தெரியலைங்கிறத விட அதை பத்தியே அவர் கவலைப்படலையே.
ம். ம்.
கவலைப்பட்டு தான் நீங்க அனுமதிச்சிருக்க மாட்டீங்கல்ல, வெளியே போக விட்டுருக்க மாட்டீங்கல்ல. அண்ணா வா நான் உட்காந்து பேசிக்கலாம், நான் என்னென்ன பிரச்சனை இருக்கு, ஏன்னா டிடிவி அண்ணாங்கிட்டயோ உட்காந்து பேசி சுமூகமா போயிருக்கிறதுக்கான சூழல் இருந்திருந்தா இன்னைக்கு அவங்க பலவீனம் ஆயிருக்க மாட்டாங்கல்ல. செங்கோட்டை அண்ணனை விட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம்.
அந்த பண்பு அவர்கிட்ட இல்லைங்க.
ஓகே.
அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பழனிசாமி ஐயா அவர்கள் ஒரு ஒரு நெடுங்கால அரசியல்ல துரோகத்தினுடைய மொத்த உருவமாக தான் தன்னோட அரசியல்ல படிப்படியா ஏறி வந்தது.
அந்த ஊர்க்காரர்ன்ற அடிப்படையில அவருடைய ஆரம்ப அரசியல் வரலாறுல இருந்து சொல்றீங்க.
அதான் நான் ஏற்கனவே இருந்து நான் சொல்றேன். நான் என்ன சொல்ல இப்பவே சொல்றேன் நான். ஏன் Sasikala அம்மையாருக்கு செஞ்சதை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம்ல.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் அதுக்கு அவர் பதில் சொல்லவே முடியாது. நீங்க உட்காந்து வெள்ளை சட்டை போட்டு உட்காந்து வந்து பேசலாம், நீ என்டிடிவி முன்னாடி உட்காந்து நான் நேரடியா விவாதம் பண்ண தயாரு, சவாலுக்கு நான் கூப்பிடுறேன் அப்படின்லாம் சொல்லலாம்.
ம். <laughs> ஆமா, அத துண்டு சீட்டே இல்லாம பேசுறாரு சார். ம்.
நீங்க கம்பராமாயணம் எழுதுனது சேக்கிழார்னு சொல்லும் போதே தெரியல, அவருக்கு படிக்கிற வழக்கம் இல்லை.
ம்.
படிக்கிற வழக்கம் அடிப்படையில் இருந்திருந்தா ஒரு மனுஷன் வரலாறு தெரிஞ்சிருக்கணும்.
ம்ஹ்ம்.
திராவிடம்னா அதெல்லாம் அறிஞர்கள் பேச வேண்டியதுன்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய ஒரு தலைவர் தான் கட்சியில ஏன் திராவிடம்ங்கிற பேர் இருக்குங்கிற தெரியாம ஒருத்தர் அந்த கட்சியை வழி நடத்துறாருன்னா அந்த கட்சி எவ்வளவு பலவீனமான ஒரு தலைவரை வச்சிருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
குறைந்தபட்சம் இந்த நிலப்பரப்பு தான் திராவிடம். ஆரியர்கள் தங்களுடைய புத்தகங்களில் இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்தவர்களை திராவிடர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு கிரேக்கத்துல, எகிப்துல நம்மளை பத்தி, எகிப்துல இருக்கக்கூடிய ஒரு பிரமிட்ல தமிழியுடைய வட்டெழுத்துக்கள் அதுல பொறிக்கப்பட்டிருக்கு, தமிழி எழுத்துக்கள் அங்க இருக்கின்றனன்னு சொல்லி நேற்று ஒரு ஆய்வு வெளியிட்டிருக்காங்க. இப்ப வர்த்தகத்துல நாம இங்க இருந்து அங்க போய் நம்மளை பத்தின பதிவுகள் தமிழி எழுத்துக்கள் அங்க இருக்குங்கிறது நமக்கு பெருமை தானே. குறைந்தபட்சம் அது கூட அவருக்கு புரியாது.
ம்.
அப்ப அவருக்கு அந்த தன்மை இல்லை. நான் தான் சொல்றேன்னு, தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அறிவுசார் சமூகம், இதை நீங்க வந்து மறுக்கவே முடியாது. இங்க இந்த சமூகத்துல சர்வைவ் ஆகணும்னா இந்த மக்களுக்கு நிஜமா நல்லது செய்யறவங்க யாரு, பாதகம் செய்யறவங்க யாரு அப்படிங்கிறத தெளிவா பிரிச்சு பார்க்கின்ற தன்மை கொண்ட மக்கள், சாதாரண மக்கள் அல்ல. ஏன்னா ஜெனட்டிக்காவே ஒரு 2500 3000 வருஷமா இவங்கெல்லாம் அறிவாளிகள். இதுல ஒரு சாரார் மட்டும்தான் வந்து எப்பவுமே வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தா ஒரு எட்டப்பன் இருக்க தான் செய்வான்.
ம்.
அது ஆங்கிலேயருக்கு வழிவகுத்தது. அதுபோல இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவதற்கான முயற்சியை பழனிசாமி ஐயா வச்சு பாரதிய ஜனதா முயற்சி செய்யுது. அன்னைக்கு டெக்னாலஜி இல்லாத காலம், புரிதல் இல்லாத ஒரு இடத்துல அந்த மன்னர் இடத்தை மட்டும் கைப்பற்றிட்டா போதும் தமிழ்நாடை கைப்பற்றினதாயிடும். இன்னைக்கு அப்படி இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களை நீங்க வந்து கன்வின்ஸ் பண்ணணும்.
அது நியாயமா இருக்கணும்.
ம்.
நியாயம் இல்லைன்னா ஓட்டு போட போறது இல்லை.
ஓகே.
அப்ப அவங்களுக்கு தெளிவா கொண்டு போய் ரீச் பண்றதுக்கு உண்டான அத்தனை மீடியம் இன்னைக்கு இருக்கு. இப்ப நீங்க பேட்டி எடுக்கிறீங்க, இது எத்தனாயிரம் போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியதான் போகுது, எத்தனை லட்சம் போக போகுதுங்கிறது அது ஒரு செய்தியா பகிரப்படுகிறது. அப்ப அவங்களுடைய பகுத்தறிவுக்கு அங்க வேலை வந்துருது.
ம்.
ஆமா, நான் தப்பா பேசியிருந்தேன்னா என்னை கழுவி கழுவி ஊத்துவான், நான் சரியா பேசினா ஆமா இந்த தம்பி பேசுனது கரெக்டு தாங்க அப்படிங்கிற மனநிலைக்கு தானே போகும்.
ம்.
அப்ப அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்பட்ட காரணத்தினால அவர்களுக்கு தேவை கடந்த காலங்களில் யார் சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன செஞ்சிருக்காங்க, எவ்வளவு சாதனைகள் சிரமங்களுக்கு இடையே இந்த அரசு செய்திருக்கிறதுங்கிறது தெளிவா கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
ஓகே.
அதற்கான ஆதரவு உறுதியா தமிழ்நாட்டு மக்கள் அளிப்பாங்கிறத நாங்க தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சிருக்கிறது.
ம்.
இந்த துரோகங்களை எல்லாம் இவர் செஞ்சிருக்காருங்கிறதையும் கொண்டு போய் சேர்த்திருக்கோம். முடிவெடுக்க வேண்டியது இப்ப மக்கள் கையில இருக்கு. தேர்தல் ரிசல்ட் பாசிட்டிவா இருக்கும்னு நாங்க எங்களுடைய நம்பிக்கை, அதீத நம்பிக்கைலாம் இல்லை, நியாயமான நம்பிக்கை. இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு.
ம். ம். ம்.
எல்லாமே நாங்க செஞ்சு முடிச்சிட்டோம்னு நாங்க சொல்லல. இவ்வளவு சிரமங்களுக்கிடையே இவ்வளவுதான் எங்களால் செய்ய முடிஞ்சிருக்கு. இன்னொரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இன்னமும் அதிகமா நம்ம செய்வோம்.
ஓகே.
உலக அரங்கத்துல தமிழ்நாடு தனியா அடையாளம் தெரியும்.
ம்.
அந்த நிலையை நம்ம எட்டி பிடிச்சிட்டோம், இதுல கேப் விட்டுறாதீங்க அப்படிங்கிறதுக்கான திராவிட மாடல் 2.0 தானே நம்மளோட முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க.
ம்.
அப்ப தெளிவாக இருக்கிறோம். சாதனைகளை சொல்லி வாக்குகளை சேகரிக்கின்ற மனநிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் எங்களை வழிநடத்துகிறார். வேதனைகளும் சூழ்ச்சிகளுக்கும் பலியான அதிமுக பாரதிய ஜனதாவிடம் சிக்கி தடுமாறி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய நிலை இதுதான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை இதுதான். தமிழர்கள் நலன் காக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், மதிமுகவாகட்டும், அண்ணன் வைகோ ஆகட்டும், இதர எல்லா கட்சிகளுமே தெளிவான மனநிலையில் தான் இருக்கிறார்கள்.
ஓகே.
எந்த குழப்பமும் இல்லை.
ம்.
தமிழ்நாட்டு நலன் காப்பதற்கு ஒரே கருத்தோடு ஒரே மையப்புள்ளி நின்று மக்கள் நீதி மய்யமும் எங்களோடு இணைந்திருக்குதுங்கிற சொல்றதுக்காக நான் சொல்றேன்.
ம். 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 ம்.
தமிழ்நாட்டு நலன் மட்டுமே நோக்கமாக செயல்படுகின்றதா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்த கூட்டணி.
நிச்சயமா. சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து உங்களுடைய கருத்துக்கள தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.